Parvathy Devi Hindu புராணங்களில் சிவபெருமானின் மனைவியாக அறியப்படுகிறாள். துர்கா, காளி, கௌரி போன்ற பல ரூபங்களுடன் பார்வதி சக்தியின் மூர்த்தியாக கருதப்படுகிறாள். பார்வதி தேவி பிறந்த கதை பொருந்தும் புராணம் மிகவும் பிரபலமானது. பார்வதி தேவி மத்திய காலங்களில் ஹிமவான் மலை அரசனும் மெனையும் ஆகியோருக்கு பிறந்தார். ஹிமவான் இமயமலையின் அரசன் ஆவார். மெனையாம் தேவி தனது பெரும் தவத்தால் மகா சக்தியை பெற விரும்பினாள். அவளது தவத்திற்கு பதிலாக சக்தி தாயார் பார்வதியாக அவளிடம் பிறந்தாள். பார்வதியின் பிறப்பு சிவபெருமானுடன் மீண்டும் இணைவதற்காகவே என்று பல புராணங்கள் கூறுகின்றன. ஏனெனில் சதியின் சாவுக்குப் பிறகு உலகம் சமநிலை இழந்தது. இந்த சமநிலையை மீட்டெடுக்கவே பார்வதி அவதரித்தாள். சிறு வயதிலிருந்தே பார்வதி சிவனை வேண்டிய தவத்தில் ஈடுபட்டாள். பல கடினமான தவங்களைச் செய்த பிறகே சிவபெருமான் அவளது பக்திக்கு மகிழ்ந்து திருமணம் செய்தார். இவ்வாறு பார்வதி உலகிற்கு மீண்டும் சக்தியை அளிக்கவும் சிவசக்தி ஒன்றிணைவதற்கும் அவதரித்தாள். பார்வதி தேவியின் பிறப்பு மற்றும் தவம் உண்மை பக்தி, ஆசை மற்றும் நேர்மை ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது.